அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். பூரம் நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் வந்து பெருமாளுக்கு பூ வந்து உதிரியாக வாங்கி முடிஞ்ச வரைக்கும் மல்லிகை பூ, ஜாதி மல்லி, முல்லை அந்த மாதிரி எதுனாலும் அது ரொம்ப உகந்தது. அப்படி இல்லைனாலும் வாசனை மலர்களாக இருக்கணும். அதை வந்து நீங்கள் பெருமாளுக்கு வாங்கி இது வந்து நீங்களாவே கையில் அதை கோ கட்டி அட்லீஸ்ட் ஒரு முழத்துக்கான வர மாதிரி பண்ணிவிட்டு அதை கொடுத்தா கல்யாணம் ஆகும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ரெண்டு முறை சொல்லியிருக்கேன். ஆனால் ஐப்பசி மாதம் பூர நட்சத்திரம் வந்து காமாட்சி பிறந்த நாள் அன்றைக்கி வந்து நீங்கள் குங்கும அர்ச்சனை வந்து வீட்லேயே இருக்கிற காமாட்சி படம் இருந்ததுன்னா குங்கும அர்ச்சனை பண்ணிகிட்டே நீங்கள் வந்து எங்கள் காமாட்சி அம்மா போற்றினோ இல்லை காமாட்சி அம்மா ஸ்லோகங்கள் சொல்லிட்டோ நீங்கள் நூற்றி எட்டு முறை காமாட்சி அம்மா போற்றின்னு சொல்லிட்டு அந்த குங்குமத்தை அந்த அம்மா மேலே போட்டுக்கிட்டே வச்சுட்டு அந்த குங்குமத்தை எடுத்து டெய்லி வச்சுக்கிறதுக்கு ஒரு பேப்பரில் வச்சுக்கணும். முன்னாடியே அந்த பேப்பர் வந்து ஒட்டின மாதிரி வச்சு அதில் விழுற மாதிரி வச்சு அந்த குங்குமத்தை வச்சுக்கணும். அது வந்து கல்யாணத்துக்கான கல்யாண தடைகளுக்கான இது அப்படின்னு சொல்லிட்டு இது தனியாக சொல்லியிருந்தேன். அதாவது ஐப்பசி மாதம் பூ பூர நட்சத்திரத்தில் வந்து காமாட்சி அம்மா அதை தனியாக சொல்லியிருந்தேன். பெருமாளுக்கு மாதம் மாதம் வர பூர நட்சத்திரம் அன்றைக்கி, ஏன்னா ஆண்டாள் வந்து மாலை போட்டு தான் வந்து பெருமாளை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு ஒரு கான்செப்டோடு தான் அது வந்து நம்ம சொல்கிறோம். அந்த மாதிரி வந்து மாலை கட்டி நம்ம கையால் பூவை கட்டி போடணும். அது மாலை மாதிரி பெருசாக இருக்கணுன்றது இல்லை. ஒரு முழத்துக்கு ஒரு முழத்துக்கு ஒன்றரை முழத்துக்கு ஒரு உதிரி பூ வாங்கி கட்டி போடுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இது ரெண்டுமே தனித்தனியாக நான் சொல்லியிருந்தேன். ஆனால் நாளைக்கு வந்து ஏன்னா ஆண்டாள்ன்றது பார்க்கும்போது நம்மளுக்கு மார்கழி மாதம் ரொம்ப இது. அதனால் நீங்கள் வீட்டில் ஒரு பெருமாள் படம் இருந்ததுன்னா அந்த பெருமாள் படத்துக்கே பூ கட்டி போட்டுட்டு வீட்டில் காமாட்சி படமோ அல்லது ஆண்டாள் படமோ இல்லை வேறு ஏதோ ஒரு அம்மன் படம் இருந்தால் அதை காமாட்சியாவோ அல்லது ஆண்டாளாவோ நினச்சி நீங்கள் அங்கே இங்கே மாலை கட்டி போட்டுட்டு பெருமாளுக்கு அந்த அம்மனுக்கு நீங்கள் குங்கும அர்ச்சனை பண்ணி அந்த குங்கும அர்ச்சனையை அந்த நம்ம போடுறோம் இல்லையா, அதை பேப்பரில் எடுத்து மடித்து வச்சுக்கிட்டு டெய்லி வச்சுக்கிட்டு வரணும். இது எதுக்குன்னா கல்யாண கல்யாண தடைக்கு, கல்யாணம் நல்ல நல்ல வரன் அமையத்துக்கு உண்டு, கல்யாணம் அமையத்துக்கும் உண்டு, நல்ல வரன் அமையத்துக்கும் உண்டு. அதே மாதிரி கணவன் மனைவி சம்பந்தமான பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரியிறது, டைவர்ஸு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு கூட இது ரொம்ப ஏதுவானது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ஆண்டாள், இந்த காமாட்சி அம்மா இவங்களெல்லாம் கும்பிட்றது கல்யாணத்துக்காக வந்து டைரெக்டாகவே நீங்கள் மகாலட்சுமியை கும்பிட்றதோ அல்லது டைரெக்டாக நீங்கள் வே வேறு ஒரு கடவுளை கும்பிட்றதோ அது வேறு. ஆனால் நீங்கள் இந்த ஆண்டாள் காமாட்சி அப்படியெல்லாம் கும்பிட்றதுன்னா ஒரு சூட்சுமம் இருக்குது. நிறைய விஷயங்களை நான் வந்து ஒரு கண்டுபிடிக்கிறேன். பிரபஞ்சமாக நிறைய என்ன நடக்குது, நிறைய நிகழ்வுகளை பார்த்து பார்த்து வியூவர்ஸ்னுடைய இது நிறைய தெரிஞ்சவங்களுடைய வாழ்க்கையை பார்த்து பார்த்து கண்டுபிடிக்கிறேன். பல யுகமாக வந்து உங்களுக்கு ஒருத்தருக்கு நாலு கல்யாணம், ரெண்டு கல்யாணம், நாலு குழந்தை, எட்டு குழந்தை அப்படின்னு இருந்திருக்கும் பல யுகங்களுக்கு முன்னாடி. அப்புறம் காலம் மாற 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 அது அப்படியே வந்து குறைஞ்சிட்டு வந்திருக்கும்.
ஆனாலும் உங்களுக்கு ஒரு விஷயம் நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஒருவேளை உங்களுக்கு நட்சத்திரப்படி நீங்கள் பிறந்த நட்சத்திரம் படி உங்களுக்கு ரெண்டு கல்யாணம், உங்களுக்கு ம நாலு குழந்தைன்னு அப்படின்னு இருந்ததுன்னா, ஆனாலும் இன்றைக்கி டேட்டுக்கு இன்றைக்கி உலகம் பொறுத்த வரைக்கும் ஒரு கல்யாணம் தான் ஆகும், ஒரு குழந்தையோ ரெண்டு குழந்தை தான் பிறகுதுன்னு இருக்குது. ஆனாலும் பிரபஞ்சம் அதை செய்து முடிக்குது. ரெண்டு கல்யாணம் நாலு குழந்தை அப்படின்றதெல்லாம் செய்து முடிக்கும் பிரபஞ்சம். நீங்கள் இனிமேல் நான் சொல்கிறத கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ நிறைய பேருக்கு இந்த கல்யாணம் ஏன் தடையாகுது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே ஏன் சண்டை வருதுன்னும் போது, இப்போ நான் சொல்கிற இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டா நீங்கள் ஈஸியாக வந்து நீங்கள் இந்த நான் சொல்கிற இந்த பெருமாளுக்கு மாலை கட்டி போகிறது, காமாட்சி அம்மாவுக்கோ ஆண்டாளுக்கோ அந்த மாதிரி குங்குமார்ச்சனை பண்ணுறது பூர நட்சத்திரத்தில் நீங்கள் அதை ஒரு விஷயம் புரிஞ்சு செய்வீங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். நீங்கள் நிறைய வந்து வரன் பார்த்துருப்பீங்க, பொண்ணுக்கோ பையனுக்கோ கிட்ட போயிருக்கும். நான் சொல்கிறது வந்து நான் நிறைய மேட்ரிமோனியில் பார்ப்பீங்க, அதெல்லாம் சொல்லலை. சொந்தத்துலேயே ஒ ஒன்று இருந்திருக்கும். அதை வந்து ரொம்ப கடைசி கட்ட வரைக்கும் கூட போய் முடிச்சிருப்பீங்க. அவங்க வீட்டு கூட தான் நம்ம சம்மந்தம் இருக்க போகுதுன்னு முடிவாயிருக்கும். அவங்க வீட்லேயே எதனா ஒரு நிகழ்ச்சிக்கு கூட நீங்கள் வந்து ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்கு தாலி கயிறு, ம மஞ்சள் குங்குமம் இதுங்கெல்லாம் வச்சு அவங்க வீட்டினுடைய அவங்க வீட்டில் தானே நம்ம கொடுக்க போகிறோம் பையனோ பொண்ணோன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கே நீங்கள் அதை எடுத்துன்னு போயிருப்பீங்க. அவங்க வீட்டில் நடக்கிற வேறு நிகழ்ச்சிக்கு நீங்கள் என்ன பண்ணிருப்பீங்க, அவங்க அழைச்சா போகலான்னு போயிருப்பீங்க. அந்த இடத்துல பிரபஞ்சம் ஒரு சடங்கை செஞ்சு முடிச்சிடுது. ஆனால் ஆனால் அவங்க கூட உங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்காது, அந்த வீட்டு நபர் கூட உங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்காது. ஆனால் நீங்கள் அவங்க வீட்டுக்கு கிஃப்ட் கொடுக்குறதோ அவங்க வீட்டுக்கு நீங்கள் போகிறதோ உங்கள் மைண்டில் இவங்களுக்கு தான் போக போகிறாங்கன்னு முடிவாயிருக்கும். ஆனால் ஆகாது. அது முதல் கல்யாணம். உங்கள் விதிப்படி ரெண்டு கல்யாணம் ரெண்டு கல்யாணம் இருக்குது, நாலு கல்யாணம் இருக்குதுன்னா, அதே மாதிரி குழந்தை கூட வந்து உங்களுக்கு இத்தனை குழந்தை இருக்குது அப்படின்னு இருக்கும், பிரபஞ்சம் படி உங்கள் ஸ்டார் படி இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா, நீங்கள் ஏதாவது ஒரு சமயத்தில் யாரோ அக்கா குழந்தையோ இவங்க குழந்தையோ யார் குழந்தையோ நீங்கள் ஒரு கொஞ்ச நாள் உங்கள் கூட வச்சுக்கிற மாதிரியோ இல்லை ஒரு பத்து நாள் வச்சுட்டுக்கிற மாதிரியோ வெவ்வேறு இடத்துல நீங்கள் அதை வச்சுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ பிரபஞ்சம் கனெக்ட் பண்ணிடும், உங்களுக்கு இத்தனை குழந்தைன்றதுக்கு அது ஒரு கனெக்ட் பண்ணிடும். ஏன்னா இன்றைக்கி காலத்தை பொறுத்த வரைக்கும் டைம் ட்ராவல் மாதிரி இன்றைக்கி காலத்தை பொறுத்த வரைக்கும் அத்தனை நடக்காது. ஆனாலும் அது எழுதப்பட்டது எழுதப்பட்டது தான். இந்த ஸ்டாரில் இன்றைக்கி இந்த டேட்டில் பிறக்கிறவங்களுக்கு இத்தனை கல்யாணம் ஆகும், இத்தனை குழந்தை பிறக்கணும். அப்போ பிரபஞ்சம் ஒரு சடங்கு நிறைவேற்றுது. இத்தனை இது எப்படி வந்து உங்களுக்கு இவங்களுக்குன்னா வந்து ஃபஸ்ட்டு ஒய்ஃப் இதாகிடும் அப்படின்னு சொன்னோம்னா வாழை மரத்தை இது பண்ணி அதை ப இது பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி பிரபஞ்சமே செய்யுது இந்த சடங்கை. இந்த சடங்கை பிரபஞ்சமே செய்யுது. அதை நீங்கள் உத்து பார்த்தீங்களான்னா தெரியும். அப்போது இப்போ ஒரு வேளை உங்களுக்கு ரெண்டு கல்யாணம் தான் உங்கள் விதியில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் இதை பண்ணும்போது நடக்கும். அப்போ முதல்ல இது எப்போ நடந்து முடிஞ்சிட்ருக்கும். இந்த சடங்காக நான் சொல்கிற மாதிரி அவங்க கூட ரொம்ப லவ்வாக இருந்து அவங்க கூட தான் போக போகிறோம்னு நினச்சி, இல்லை வீட்டில் இருக்கிறவங்களும் அவங்க கூட சம்மந்தம் பேசி ஆனால் கடைசி நிமிஷத்தில் விட்டு போயிருக்கும். அதுதான் முதல் கல்யாணம் சடங்கு, சரிங்களா? அப்போது நீங்கள் இந்த க இது வந்து நான் சொல்கிற மாதிரி அந்த பெருமாளையும் ஆண்டாளையோ அல்லது காமாட்சியோ நான் சொல்கிற மாதிரி பூர நட்சத்திரம் அன்றைக்கி பண்ணும்போது என்ன ஆகும்னா, இது இப்போ கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகும் உங்களுக்கு. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் அது முதல் கல்யாணமாக தான் இருக்கும். ஆ கல்யாணம் இத்தனை நாள் தள்ளி போச்சு, இப்போ கல்யாணம் வந்து கூடி வந்துடுச்சுன்னு நினைப்பீங்க. ஆனால் இது வந்து நீங்கள் இதை பண்ணும்போது என்ன ஆகுன்னா, இந்த பல கல்யாணங்கள் உங்களுக்கு இருப்பதாக விதி இருக்குது, ஆனால் கல்யாணம் தள்ளி போகுது அப்படின்னு சொன்னால், நீங்கள் இந்த இவரை நான் சொல்கிற இந்த பூரம் நட்சத்திரம் அன்றைக்கி பெருமாளை பண்ணுறது ஆண்டாளை பண்ணுறது நான் சொல்கிறது அந்த குங்குமம் பண்ணுறது பூ கட்டி போகிற விஷயத்தை நீங்கள் பண்ணிங்களான்னா, தொடர்ந்து நீங்கள் பண்ணீங்களான்னா டக்குன்னு ஒரு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகும். டக்குன்னு க ஏதாவது ஒரு டைவர்ஸ் வரைக்கும் போகிற ஒரு குடும்ப பிரச்சனை தீந்துரும். ஏன் தீந்துரும்னா, அந்த ரெண்டாவது கல்யாணம் நாலாவது கல்யாணத்து விஷயத்தில் இந்த கடவுள் வராங்க உங்களுக்கு. ரெண்டாவது கல்யாணம் நாலாவது கல்யாண விஷயத்தில் இந்த கடவுள் வராங்க. ஆனால் இப்படி ஒரு வேண்டுதல் பண்ணுறதே ஒரு விஷயமே தெரியாமல் நீங்கள் விட்டுறதை விட இதை நீங்கள் பண்ணும்போது என்ன ஆகும்னா, நடக்கும், கல்யாணம் நடக்கும், எல்லாம் பண்ணும். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் இது முதல் கல்யாணம்னு இருக்கும். அது ஆனால் அது வந்து ஏற்கனவே ஒரு சடங்கு பிரபஞ்சம் செஞ்சு முடிச்சிச்சுன்னு அர்த்தம். அப்போ இன்னொரு கல்யாணம் பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது கல்யாணம், உங்களை பொறுத்த வரைக்கும் முதல் கல்யாணம்னா, அப்போ இந்த பூஜையை நான் சொல்கிற இந்த மெத்தடை பண்ணுறது மூலமாக அது சீக்கிரமாக நிறைவேறும். உங்களை பொறுத்த வரைக்கும் கல்யாணம் அமைஞ்சிச்சு, பரவாயில்ல, முப்பத்தி ரெண்டு வயசானாலும் முப்பத்தஞ்சு வயசானாலும் அமைஞ்சிச்சின்னு நீங்கள் நினைப்பீங்க. இனிமேல்ட்டு நான் சொல்லும்போது நிறைய பேர் கவனிங்க. இதுக்கு முன்னாடியே க கல்யாணம் வரைக்கும் கிட்ட போயிட்டு, அது காதலோ இல்லை வீட்டில் இருக்கிறவங்க பேசி முடிச்சதோ கிட்ட போய் கல்யாணம் நின்று போயிருக்கும். அதுங்கெல்லாம் வந்து ஒரு கல்யாணம், இத்தனை கல்யாணம் ஆகணும்னு உங்களுக்கு இருக்குதுன்னா அத்தை பிரபஞ்ச சடங்காக அத்தை பண்ணுதுன்னு அர்த்தன்றதை இனிமேல் வாட்ச் பண்ண ஆரம்பிங்க. இனி இப்போ கூட ஏற்கனவே முடிஞ்சு போன விஷயங்களை இப்போ நான் சொன்னது அப்படி நடந்துதான்னு பாருங்கள். அதே மாதிரி இந்த குழந்தையும் பாருங்கள். இந்த யாரையாவது கொஞ்சம் குழந்தைய கொஞ்ச நாள் பராமரிக்கிற மாதிரி இருந்ததா, கொஞ்ச நாள் வீட்டில் வச்சுட்டுருக்கிற மாதிரி இருந்ததா அப்படின்னா அது பிரபஞ்சம் நடத்தின சடங்கு அப்படின்னு சொல்கிறேன். நாளைக்கு கண்டிப்பாக, ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் சொன்னது இது ரெண்டு பேருக்கு சேர்த்து இல்லை, தனித்தனியாக சொன்னது. இப்போ நீங்கள் இந்த ரெண்டுத்தையும் சேர்த்து சொல்லுங்கள். இப்போ நான் சொன்ன பாருங்கள் ஒரு விஷயம், அதுவும் உங்கள் மைண்டில் இருக்கட்டும். இனிமேல்ட்டு அதை கவனிக்க ஆரம்பிங்க. நம்ம இந்த மாதிரி முன்னாடியே வந்து யாரும் கடைசி நிமிஷம் வரைக்கும் போய் அவங்க வீட்டில் தான் கல்யாணம் ஆகிற மாதிரி சான்ஸ் இருந்ததா அப்படின்றத வந்து பாருங்கள். அப்போ நான் சொல்கிறது வந்து உண்மை தெரியும். நான் ஏதோ ஒன்று கதை விட்றேன்ற மாதிரி இருக்காது. அப்போ உங்களுக்கு உண்மை தெரியும். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நாளைக்கு வந்து சனிக்கிழமை பார்த்து பூரம் வர்றது ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா பெருமாள்ன்றதுனால உங்களுக்கு பூரம் வந்து ஆண்டாளுக்குரியது தான், காமாட்சி அம்மாக்குரியது தான். ஆனாலும் அந்த மாலை கட்டி போகிறது சனிக்கிழமை பெருமாளுக்கு நீங்கள் போகிற மாதிரி வந்துடுது. அது ஒன்று. இதே வேறு ஒரு நாளில் வந்து தானே அப்போ அந்த காம்பினேஷன் வேறு என்னதுன்னு நம்ம யோசிக்கலாம். இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் இந்த ரெண்டு பேருக்கும் ஒரே நாளில் பண்ணணும்னு சொல்கிறது விஷயம். நான் நாள் நாளைக்கு தயவு செஞ்சு பண்ணுங்கள். நாளைக்கு தான் பூரம் சொல்லிட்டு நினைக்கிறேன். நான் கேலண்டரில் பார்த்தேன். பூரம் வந்து பூ ஒவ்வொரு மாதம் வர பூரம் அன்றைக்குமே நீங்கள் இந்த மாதிரி ரெண்டு பேரும் காமாட்சி இல்லைன்னா ஆண்டாள், அதுலேயும் இந்த மாதம் வந்து ஆண்டாள் வந்து உங்களுக்கு மார்கழி மாதத்துலன்றது ரொம்ப முக்கியம். உங்கள் வீட்டிலே ஸ்ரீரங்கநாதர் படமே இருக்குதுன்னா அப்போ ஸ்ரீரங்கநாதரே வச்சுக்கலாம். இல்லைன்னா பெருமாள் படம், வேறு எதனா ஒரு அம்மன் படம் இருந்தால் அதை நீங்கள் ஆண்டாளாக நினச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். தயவு செஞ்சு நீங்கள் இதை பண்ணுங்கள். ஏற்கனவே நான் ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி அந்த பெருமாள் இதை சொல்லி ஒருத்தருக்கு கூடி வந்தது. என் கண் எதிர்க்கே கட்டி போட்டாங்க அவங்க. இன்னும் சொல்ல போனால் என் கண் எதிர்க்கே பூக்காரங்கிட்ட உதிரி வாங்கி நான் நான் பண்ணுறேன் இப்போயே பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த பூரம் முடிஞ்சிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு உடனே என் கண் எதிர்க்கே கட்டி போட்டாங்க. அவங்களுக்கு ஒரு வரன் சூப்பராக அமைஞ்சிருக்குது இப்போது. அது மட்டும் இல்லை, புருஷன் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற தகராறுகளுக்கு கூட இது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.